தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள புத்தக செயலியை பற்றி பார்ப்போம். தமிழ்நாடு சமச்சீர் புத்தகம் த்ரீ டியில் வாங்க பார்க்கலாம். இந்த டிஎன் புக் லைவ் ஒன்லி அப்படிங்கிற அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. டென்த் அண்டு டுவெல்த்து மட்டும்தான் இருக்கும். இதை திறந்துட்டு உள்ளே உள்ள நம்ம புத்தகத்தில் உள்ள படங்கள் நம்ம இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணும்போது அதில் இந்த இமேஜ் கீழே உள்ள டவுன்லோட் பண்ணோம்னா லைவான கிளாஸ் நமக்கு வரும். இந்த மாதிரி லைவாக உள்ள வகுப்பு ஒவ்வொரு பகுதியை பற்றியும் நமக்கு கிளியராக கிடைக்கும்.
மனித மூளையின் முக்கிய உள்ளார்ந்த பாகங்கள். மூளை செய்திகளை ஆய்ந்தறியும் மைய உறுப்பாகும்.
இது வந்து நம்ம படிக்கிறதுக்கு எளிமையாக இருக்கும்.
இது கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்பாகவும் செயல்படுகிறது.
இப்போ டிஎன்பிஎஸ்சி எல்லாம் பண் படிச்சுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த மாதிரி எந்த ஒரு படத்தை நம்ம எடுத்தாலுமே அதை பற்றின முழு முழு விவரம் விவரமும் நமக்கு இந்த வீடியோ வடிவில் வருது. இந்த செயலி வந்து ஒரு நல்ல செயலி. நம்ம தமிழ்நாடு அரசு நமக்காண்டி பண்ணி கொடுத்துருக்காங்க.
தைராய்டு சுரப்பி
இதை எல்லாரும் பயன்படுத்தி
ஏற்படும் நோய்கள்.
கற்றுக்கொள்ளவும். நன்றி. இதை மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.